ஓகே, தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அடிச்சுட்டு போட்டு
ஏனே
பிடிச்சிக்கலானே.
ஏன் திருப்பி உள்ளே வர்றீங்க?
அது சும்மா விட்றது அதெல்லாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, உரல் எடுத்து இப்படி வச்சுருவோம்.
என்னது?
என்ன பண்ண போகிறோம்னா, பூண்டை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லி தரப்போறேன்.
எனக்கு விளக்கம் சொல்லணும்.
இத படிச்சு பாத்தியா? மறுபடியும் படி, விளக்கம் சொல்றேன்.
விளக்கம் சொல்றா புறா.
இந்த அறுபதியில் பூண்டு நல்லா தோலை உரிச்சு வச்சுருக்க பாருங்க. இதை தூக்கி அப்படியே இந்த குழிக்குள்ள போட்டுறணும். போட்டாச்சு. இந்த இருக்கா, இப்போ தான் இந்த உரல் யூஸ் ஆகும். எடுத்து நங் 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 சவுண்டு வருதா? அதே மாதிரி சவுண்டு வரணும். டங் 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 அப்படி வரக்கூடாது,
இப்படிதான் நங்கனக்கடி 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 நங்கனக்கடின்னு.
அப்படி வரணும். அப்படியே அப்படியே உழத்தான் செய்யும், இருந்தாலும் வராமல் இடிக்கணும். அதுக்கப்புறம் அதை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் பச்சை மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அப்படியே உள்ளே போட்டுருவோம். இந்த உரலை எடுத்துகிட்டு இதுக்குள்ளே போட்டுறணும். அதே மாதிரி போட்டு வாங்கி அப்படியே பறந்து வந்து விழும். இருந்தாலும் பறக்கூடாது, அடிக்கணும்.
இதை எப்போ போடணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். அமர்ந்து ஒரு தட்டை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. சரியா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, நல்லா கழுவி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அப்படியே ஒவ்வொரு மீனாக எடுத்துக்கங்க. நல்லா வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கு. வைங்க வைங்க வைங்க. அதில் வர்ற சவுண்டு தான் கொடுக்குறேன், அது தான் நானாக கொடுக்கல. அப்படிதான். இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்போ இடிச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை பூரா அள்ளி இதில் போட்டுறோம். இங்கே பாருங்க, வச்சுருக்கோமா? நல்லா பூண்டையும் பச்சை மிளகாயும் இடித்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ சாஸ் போட்டதுக்கப்புறம் சால்ட்டு, உப்பு, உப்புக்கு அப்புறம் மிளகுத்தூள். ஏன் மிளகுத்தூள் எவ்வளோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, டொமேட்டோ சாஸ் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அப்போ அது கூட காரத்தை ஆட் பண்ணால் தான் ஸ்பைசியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பக்கம் அவ்வளோதான். பொளிச்சல் போடுறதுக்கு ஒரு மீன் எடுத்துக்கங்க. அப்படியே வாழையில வச்சுக்கோங்க. நல்லா சுருட்டுங்க. நல்லா சுருட்டியாச்சா? இந்த பக்கம் நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டு கெட்டிடலாம்.
ஒன்று. Okay ready.
இந்த பச்சையாக இருக்கிறது இந்த கல்லுக்கு போகும். நல்லா சுருட்டி கெட்டி வச்சிருக்க மீன் அப்படியே தவாக்கல்ல ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு, அப்படியே எடுத்துக்கலாம்.
Okay ready.
இன்றைக்கி வந்து நம்ம பொளிச்சல் பண்ணியிருக்க அந்த கிளைக்கான் மீனை வந்து நம்ம யாருக்கு கொடுக்க போகிறோம்னா, நம்ம தென்கடலில் மீனை வந்து மீனவ வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த இதை பூரா அப்படியே கொடுக்க போகிறோம். சாப்பிட்டு பார்த்து அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
மனமே பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோமா? உட்காந்துருவோமா?
முடியும் தன்னந்தே இருக்காங்க.
உண்மையை சொல்லிடலாம்ல.
உண்மை சொல்லிடுங்க. இப்படி கூட இருக்கணும் உள்ள போக போக. இது masala வந்து இந்த மசாலாண்ணே,
எது?
இது வந்து வேற ஒரு recipe. நம்ம எல்லாரும் மிளகா பொடி எல்லாம் போட்டு தடவி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்கல்ல, இது வந்து அப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது சும்மா பிளெயின் masala, அப்படியே அவிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் masala அப்படியே இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம மீன் பொழிச்சல் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது உள்ள அவ்வளோ மசால் தெரியும். ஆனால் இது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா மீன் அவிச்சு சாப்பிட்றாங்களோ எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. செம்ம டேஸ்ட்டு, சீரியஸாகவே செம்ம டேஸ்ட்டு. நான் உண்மையை தான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, எந்த masala போட்டாங்கெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நல்லா இருக்கும். பார்க்க வெறுமையாக இருக்க மாதிரி இருக்கும். Super bro.
ம் உப்பு, பெப்பர்.
ஓ அவ்வளோதான், பரவாயில்லையே. இதுக்கே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் போட்டுடலாமா?
நான் கீழே போடுறேன், கீழே.
இந்த பாருங்க, பொதுவாக மீனை வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு பொரிச்ச மீன் வந்து அப்படியே நம்ம சூடாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இது வந்து பொளிச்சல். இன்னும் அந்த சூடாக சாப்பிடும்போது வந்து அந்த ஃபீலு, அந்த டேஸ்ட்டு அங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த டேஸ்டெல்லாம். வேறு லெவல். Thanks bro, எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா உங்கள் மீன் unavagam த்தை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.
டாட்டா.